ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மசாலா தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ஒரு நான்வெஜ் கிரேவியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் பன்னீர் மசாலா மஷ்ரூம் கிரேவியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். வீட்டில் காஃபி குடிக்கிற கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸால் மூணேகால் கிளாஸ் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு முடி தேங்காவை கொஞ்சம் கூட கருப்பு பகுதியே இல்லாத மாதிரி துருவிட்டு அதில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மீடியமான திக்னஸ் இருந்தால் போதுமானது. நீங்கள் அளவுக்காக எந்த மெஷரிங் கப் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். மூணேகால் பங்கு தேங்காய் பால் ஆட் பண்ண பிறகு ஒரு சிறிய துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சாதத்திற்கு தேவையான அளவு சால்ட் மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். One tablespoon ginger garlic paste add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ண அதே கிளாஸால் ஒன்றரை கிளாஸ் அரிசியை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தால் நம்மளுக்கு நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக ரைஸ் ரெடி ஆகிடும். ஒருவேளை நீங்கள் குக்கர் மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுக்கணும். அப்போ தேங்காய் பாலோட அளவை பார்த்திங்கன்னா ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தேங்காய் பால் கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் மேலே ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை, கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரிங் ஆனியனுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய வெங்காயத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணுறதுனால நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் கண்ணாடி பதம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பளபளன்னு இருக்கிற அந்த டயத்தில் one tablespoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். ஒரு கப் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் கேரட், அரை கப் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரேன். One tablespoon garam masala add பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் பிரியாணி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி நீங்கள் எந்த மசாலா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரைஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு one tablespoon pepper add பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சுவையான நல்ல உதிரி உதிரியாக பத்து நிமிஷத்தில் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புகிற மாதிரி மசாலா தேங்காய் பால் சாதம் ரெடி. இது நான்வெஜ் கிரேவியோடையோ பன்னீர் பட்டர் மசாலா மஷ்ரூம் கிரேவியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.